இலங்கையில் பொலித்தீன் பயன்பாட்டை குறைப்பதற்காக இலவச பொலித்தீன் பைகளை வழங்குவதற்கு நவம்பர் ஒன்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் பொலித்தீன் பயன்பாட்டை தடுப்பதற்காக இருபது மைக்ரோனுக்கு குறைவான அடர்த்தி கொண்ட பொலித்தீன்களை தயாரிப்பது, விற்பனை செய்வது மற்றும் பயன்படுத்துவது போன்றவை ஏற்கனவே தடை செய்யப்பட்டுள்ளன. எனினும் இந்த தடையை முறையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நவம்பர் ஒன்று முதல் பல்பொருள் அங்காடிகள் மற்றும் பிற சில்லறை விற்பனையாளர்கள் வாடிக்கையாளர்களுக்கு பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. இருபது மைக்ரோனுக்கு குறைவான அடர்த்தி கொண்ட பொலித்தீன்களை தயாரிப்பது, விற்பனை செய்வது, பயன்படுத்துவது மற்றும் வைத்திருப்பது ஆகியவை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டே தடை செய்யப்பட்டிருந்தன. இந்த தடையை இப்போது கடுமையாக நடைமுறைப்படுத்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. சட்ட நடவடிக்கை. பொலித்தீன் பயன்பாட்டை கட்டுப்படுத்த வலுவான நடவடிக்கைகளை கோரி சுற்றுச்சூழல் நீதி மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் பயன்பாட்டை கட்டுப்படுத்த வலுவான நடவடிக்கைகளை கோரி சுற்றாடல் நீதி மையம் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை தொடர்ந்தே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பல்பொருள் அங்காடிகள் மற்றும் பிற சில்லறை வர்த்தகர்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் பைகளுக்கு கட்டணம் வசூலிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என சுற்றாடல் அமைச்சகத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் பொலித்தீன் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்காக எதிர்வரும் காலங்களில் கடுமையான நடைமுறைகள் அமுலுக்கு வரவுள்ளன. இந்த பின்னணியிலேயே பொலித்தீன் பாவனை மீதான கட்டுப்பாடுகளை கடுமையாக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அரசாங்கம் தற்போது கூறுகிறது. பொலித்தீன் பாவனைக்கான கட்டுப்பாடுகளை முறையாக நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு ஒரு சில நிறுவனங்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படுவதனால் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது எனவும் முன்னர் கூறப்பட்டது. தேசிய சுற்றுச்சூழல் அதிகார சபையின் அதிகாரிகளினால் மட்டும் பொலித்தீன் பாவனையை கண்காணிப்பது சுலபமில்லை என்றும் கூறப்பட்டது. தற்போது நடைமுறைக்கு வந்துள்ள பொலித்தீன் பாவனைக்கு எதிரான நடவடிக்கைகளுடன் பொலித்தீனுக்கு பதிலாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டிய பொருட்கள் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் மக்கள் சார்பாக சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொலித்தீனுக்கு பதிலாக பாவனைக்கு வரும் பொருட்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. அவை சுகாதாரத்திற்கு கேடு ஏற்படுத்தாத குறைந்த விலையில் இலகுவில் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பொலித்தீனை பயன்படுத்தும் போதும் அவற்றை அழிக்கும் போதும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து பொதுமக்களும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வடமாகாணத்தில் லஞ்ச் சீட்டுக்கு பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையையும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலத்தில் இலங்கையில் லஞ்ச் சீட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட உள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபை ஏற்கனவே தெரிவித்திருந்தது.
லஞ்ச் சீட்டுக்கு மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்ச் சீட்டுகள் அறிமுகப்படுத்தப்படும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் ஹேவாசம் தெரிவித்துள்ளார். என்னதான் பிளாஸ்டிக் பயன்படுத்துவதற்கு எளிதாக இருந்தாலும் அதனால் விளையும் தீமைகள் ஏராளமானது. இந்த பொலித்தீனை தயாரிக்கும் போது வெளிப்படும் இரசாயன கழிவுகள் நீர்நிலைகளில் கலந்து நீரை மாசுபடுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளில் வாழும் உயிரினங்களை பாதிப்பிற்கு உள்ளாக்கிறது. பிளாஸ்டிக் ஒரு மக்காத குப்பைகள். இவை எளிதில் மண்ணின் வளத்தை சிதைப்பது மட்டும் இல்லாமல் நிலத்தடி நீர் மட்டம் உயர்வதை தடுக்கிறது. பொலித்தீன் கவர்கள் பல ஆண்டுகள் பூமியில் மக்காமல் அப்படியே இருக்கின்றன. மாறிவரும் இந்த பூமியின் வறண்ட நிலைக்கு முக்கிய காரணம் இந்த பொலித்தீன்கள் தான். நாம் சிற்றுண்டி சாலைகளிலும் ஹோட்டல்களிலும் வாங்கும் உணவுப் பொருட்கள் பிளாஸ்டிக் கவர்களில் இருப்பதால் அவை உடலுக்கு சில உபாதைகளை ஏற்படுத்துகின்றன. நாம் உண்ணும் உணவுப் பொருட்களை பொலித்தீன் கவர்களை பயன்படுத்தாமல் வாழை இலையை பயன்படுத்தலாம். தண்ணீர் குடிக்க பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மண்பானை, சில்வர் பாத்திரம் போன்றவற்றை உபயோகிக்கலாம். சந்தைக்கு செல்லும் பொழுது கூடைகள், துணிப்பைகள் போன்றவற்றை உபயோகிப்பது நல்லது. முடிந்தவரை பொலித்தீன் கவர்களை தயாரிக்காமல் உபயோகிக்காமல் இருக்கலாம் அல்லது பொலித்தீன் பொருட்களை மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தலாம். இவ்வாறு பிளாஸ்டிக் மாசுக்களை நாம் தவிர்க்கலாம். இந்த பூமியை பாதுகாப்பதும் வளமையாக்குவதும் ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். நம்முடைய நாட்டில் ஏராளமான நன்மை வாய்ந்த இயற்கை பொருட்கள் உள்ளன. அதை பயன்படுத்துவோம். பொலித்தீனை ஒழிப்போம். பிளாஸ்டிக் பொருட்கள் சுற்றுச்சூழலுக்கு மட்டுமல்ல அனைத்து உயிரினங்களின் உடல் நலத்திற்கும் கேடு விளைவிக்கும் என்பதை உணர்ந்து பிளாஸ்டிக் பயன்பாட்டை உடனடியாக தவிர்க்கலாம். கடைகளுக்கு போகும் போதும் வீட்டிலிருந்து துணிப்பை போன்றவற்றை எடுத்துச் செல்லலாம். நம்மில் வியாபித்து கிடக்கும் பிளாஸ்டிக்கை அத்தனை சுலபத்தில் அகற்றிவிட முடியாததுதான். மருத்துவம், வணிகம், அறிவியல் உள்ளிட்டவற்றில் நம்மை அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றதும் பிளாஸ்டிக்கே. எனினும் அதன் குறைந்த எடை, மலிவு விலை உள்ளிட்ட சிறப்பு அம்சங்களே அதன் தாராள பயன்பாட்டிற்கு காரணமாகி இயற்கையை அழித்து வருகிறது. ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் மற்றும் எளிதான மாற்றுப் பொருட்கள் கிடைக்கும் பிளாஸ்டிக் ஆகியவற்றை நாம் மனது வைத்தால் முற்றிலுமாக தவிர்க்க முடியும். மற்றவர்களிடமிருந்து சேகரிக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளை மறுசுழற்சிக்கும் ஹேண்ட்பேக்குகளில் எப்போதும் ஒரு துணிப்பை இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பத்து ரூபாவுக்கு வாங்கும் துணிப்பைகளை குறைந்தது நூற்றி ஐம்பது முறை தாராளமாக பயன்படுத்தலாம் என்கின்றனர் ஆர்வலர்கள். குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்கள் மூலமாக நாம் வீடுகளுக்கு வந்து சேரும் பிளாஸ்டிக்குகள் ஏராளம். இப்போதெல்லாம் பெரும்பாலான பொம்மைகள் பிளாஸ்டிக் பொருட்களால் தான் செய்யப்படுகின்றன.
உடைந்த நசுங்கிய பொம்மை விளையாட்டுப் பொருட்களை தூக்கி குப்பையில் தான் போடுகிறோம். இதிலிருந்து நாம் மீள்வதற்கு ஒரே வழி பாரம்பரிய விளையாட்டுக்களை ஊக்குவிப்பதுதான். மண் பொம்மைகள், கோழி குண்டு, மர பம்பரம், மூங்கில் வேலைப்பாடுகளால் அமைந்த கைவினைப் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஸ்மார்ட் போனை மறுசுழற்சிக்கு உட்படுத்துவதே மிக அதிக செலவாகும். அவற்றை வாங்கி கொடுப்பதற்கு பதிலாக இயற்கையோடு இயைந்து விளையாடச் செய்யலாம். இதன் மூலம் உடல் நலனும் மேம்படும். என்னதான் தீர்வு? மக்கள் பிளாஸ்டிக் கவர்கள், பைகள், உறிஞ்சு குழல்கள், பேக்கிங் பொருட்கள் உள்ளிட்ட ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தும் பிளாஸ்டிக்குகளை முழுமையாக தவிர்க்க வேண்டும். குப்பைகளை சேகரித்து அவற்றை மறுசுழற்சி செய்யும் முறையை சீராகவும் வலிமையாகவும் மாற்ற வேண்டும். இதன் மூலம் தேவையற்ற கழிவுகளும் குப்பைகளும் நிலங்களில் கொட்டப்படுவது தடுக்கப்பட்டு சுற்றுச்சூழல் மேம்படும். ஆராய்ச்சியாளர்கள் பிளாஸ்டிக்கை முழுமையாக சிதைவுக்கு உட்படுத்தி மறுசுழற்சி செய்து புதிய பிளாஸ்டிக் பொருட்களை உருவாக்க வழிவகை செய்ய வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத மாற்றுப் பொருட்களை கண்டறிய வேண்டும். மக்கள் இயக்கங்களின் மூலம் அவர்களின் ஆதார குணங்களில் ஏற்படும் மாற்றத்தையே அதிகம் நம்பினர் நம் மூதாதையோர். கொரோனா பெருந்தொற்று மற்றும் அரசியல் ஊழல், அரசியல் மாற்றங்களால் வங்குரோத்து நிலையை அடைந்துள்ள இலங்கையில் அரசால் மட்டுமே எதையும் முழுமையாக செய்துவிட முடியாது. மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்க வேண்டும். பல்லாயிரம் மைல் பயணம் ஓர் அடியில் தான் தொடங்குகிறது. அந்த முதல் அடியை இன்றே இப்போதே எடுத்து வைப்போம். சராசரியாக நூற்றி பதிமூன்று கிராம் எடை கொண்ட கையடக்க தொலைபேசியை எப்போதும் சுமக்கும் நம்மால் ஐம்பது கிராம் எடை கொண்ட துணிப்பையை எடுத்துச் செல்ல முடியாதா என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.